வணக்கம். கழிவுநீர் வடிகால் ஓடையில் தவறி விழுந்த பசு மாட்டை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் சாலை ஓரங்களில் அதிக அளவில் சுற்றித் திரியும் பசுமாடுகளால் அடிக்கடி வாகன விபத்துகள் மற்றும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜெயங்கொண்டம் வேலாயுத நகர் மூணாவது குறுக்கு தெருவில் சாலை ஓரத்தில் அமைந்துள்ள கழிவுநீர் வடி வடிகால் ஓடையில் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த சினை பசு மாடு ஒன்று தவறி விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அப்பொழுது பசுமாட்டின் சத்தம் கேட்டு அவ்வழியே சென்றவர்கள் உடனடியாக ஜெயங்கொண்டம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் கழிவுநீர் வடிகால் ஓடையில் சிக்கிய பசுமாட்டை நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கயிறு மூலம் கட்டி பத்திரமாக மீட்டு வெளியில் கொண்டு வந்தனர். இதனையடுத்து உயிருடன் மீட்ட பசுமாட்டை அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்து பசுமாட்டை வளர்ப்பு வளர்ப்பவர்களை கண்காணித்து வளர்க்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கி அனுப்பினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle. Audio Jungle.